கடன் பிரச்சனை விலகிறோம், பண பிரச்சனை கொஞ்சம் குறையும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ள அந்த பயம் கொஞ்சம் கண்டிப்பாக போயிடும். நம்மளால் முடியும், சாதிப்போம், அந்த எண்ணம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்துடும். என்னாச்சுங்களா? அதே அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சுக்கிரன் 12 இருக்கிறார். அந்த சுக்கிரன் 12 இருந்து அடுத்தது பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதி அந்த சுக்கிரனும் உங்கள் வீட்டுக்கு தான் வரார். 20ஆம் தேதி வரார். அப்போ உங்களுக்கு வந்து 20 தேதி வரைக்கும் சுக்கிரனா மனைவி, வண்டி வாகனம், அதாவதுன்றது வண்டி வாகனத்துக்கு தேவையில்லாத செலவுகள் வரும். அவசரப்பட்டு புது வண்டி எடுக்கிறதோ மாற்றுறதோ இப்போ வேண்டாம், இருக்கிறத வச்சு ஓட்டுங்க. அது காராக இருந்தாலும் சரி, வண்டியாக இருந்தாலும் சரி. ஏன்னா சுக்கிரன் 12ஆம் இடத்துல இருக்கிறார். 12ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலும் அதாவது வண்டி வாகனத்துக்கு அதிபதி சுக்கிரன் ஏதோ ஒரு வகையில் குழப்பத்தை கொடுத்துருவார். அவசரப்பட்டுட்டுமோ, பொறுமை எடுத்துருக்கலாமோ, அந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாம் தோணும். ஆனால் உங்களுக்கு அந்த 20 தேதிக்கு மேலே சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்கு வரார். உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். அப்போ இந்த டிசம்பர் மாதம் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு எந்த மாதிரியான மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசியாதிபதி குரு பகவான். கிட்டத்தட்ட குரு உங்களுக்கு கெட்டு ஒரு 1.5 மாசமாக ரொம்ப ப்ரெஷர் கொடுத்துருப்பார், டென்ஷன் கொடுத்துருப்பார், குழப்பத்தை கொடுத்துருப்பார். அதாவது தொட்டதை தொலங்கலை, வச்சதை வளங்கலை, எதிர்பார்த்ததை நடக்கலை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எண்டு காடு வரைக்குமே போயிட்டு வந்துட்டீங்க 1.5 மாதத்துலேயே. கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா அக்டோபர் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 6ஆம் தேதி வரைக்கும். எதனால இங்கே நீங்கள் சொல்கிறீங்கன்னு கேட்டீங்கன்னா, குரு பகவான் மிதுன ராசியில் தன்னுடைய மகன் வீட்டில் இருந்துட்டு அதிசாரம் வாங்கி தன் மனைவி வீட்டுக்கு கடகராசிக்கு போய் உச்சமடைஞ்சு உட்காந்துட்டார். அப்போ இந்த உடைய காலகட்டத்தில் தனுசு ராசியை பார்த்துக்கிட்டு இருந்த குரு பகவான் மகர ராசி பார்க்க போயிட்டார். அப்போ அதனால பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 1.5 மாத காலமாகவே உங்களுக்கு பெருசாக ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை. கிட்டத்தட்ட நல்லதாக நடக்கும்னு எதிர்பார்த்துருப்பீங்க, அது காலங்கள் சென்று தான் நடந்திருக்கும். அதாவது வரவேண்டிய அமௌண்ட்டு கொஞ்சம் தள்ளி நடந்திருக்கும். ஒரு வேலையை எடுத்து அந்த வேலையை முழுசாக முடிச்சிருக்க முடியாது, சங்கடத்தில் போய் முடிஞ்சிருக்கும். தேவையில்லாத குடும்பத்தில் மனசங்கடங்கள் கொடுத்துருக்கோம். நல்லது பண்ணி ஒரு கெட்ட பேர் வாங்கியிருப்பீங்க. கொடுத்ததை கேட்டால் அடுத்தது பகைன்ற மாதிரி இருந்திருக்கும். நான் சொல்கிறேன், இந்த அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து அதாவது உங்களுக்கு நவம்பர் மாதம், அதாவது சாரி டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய நிலைமை கொஞ்சம் மோசமான நிலைமை தான். அப்போ டிசம்பர் 6க்கு மேலே நல்லா இருக்குமான்னு கேட்டால் சூப்பராக இருக்கும். காரணம் என்னென்னா, குரு பகவான் கடக ராசியிலிருந்து மீண்டும் திரும்பி மிதுன ராசிக்கே வராரு. அப்போ மிதுன ராசிக்கு குரு வரும்போது குருவுடைய பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5, 7, 9. அப்போ குரு பகவான் என்ன பண்ணுறாரு?
உங்கள் ராசிக்கு கட்டன்றது வந்து 7ஆம் இடத்துக்கு வராரு. உங்கள் ராசி 7ஆம் இடமா பார்க்குறாரு. உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்துக்கு வராரு. அதே மாதிரி குரு வந்து 7ஆம் இடமா உங்கள் ராசியை பார்க்குறாரு. அப்போ 5 7 9 7ஆம் இடமா உங்கள் ராசி பார்க்குற போது அப்போ முதல்ல இதில் என்ன நடக்கும் அப்படின்னா, 7ஆம் இடம்ன்றது மாங்கல்ய ஸ்தானம், திருமணஸ்தானம். அப்போ திருமண தடைகள் விலகும். நிறைய பேருக்கு பாருங்கள், பொண்ணு பார்த்துட்டு இருப்பீங்க, உங்கள் நேரம் அவங்களுக்கு தான் கல்யாணம் நடந்திருக்கும், உங்களுக்கு தாமதம் ஆயிருக்கும், மனசு வெறுத்து விட்டுருப்பீங்க. நிறைய பேர் உங்களை வந்து மாப்பிள்ளை பார்த்துட்டு போயிருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் நல்லது நடந்திருக்கும், உங்களுக்கு தடையே இருந்திருக்கும். இந்த தடைகள் விலக போகுது. ஏன்னா மீண்டும் குரு 7ஆம் இடத்துக்கே வந்துட்டார். திருமண தடைகள் விலகும், மாங்கல்ய பலம் சேரும். கிட்டத்தட்ட பிரிஞ்ச குடும்பமெல்லாம் ஒன்றா சேருவீங்க, பிரிஞ்ச குடும்பம் ஒன்றா சேருவீங்க. திருமண தடைகள் விலகி திருமணம் நடக்கும். அதே மாதிரி இந்த காதல் விவகாரம், அதாவது தடைகள் விலகும். காதல் விவகாரத்தில் பிரிஞ்சவங்க, அதாவது வந்து நல்லா இருந்த காதல், அதாவது பகை யார் கண்ணு பட்டுச்சோ பிரிஞ்சிட்டுன்னு சொல்கிறவங்களுக்கு எல்லாமே சேர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா குரு பார்வைப்பட்டால் கோடி நன்மை. அப்போ குரு டைரக்டாக யார் பார்க்குறாரு? 7ஆம் இடமா மாங்கல்ய ஸ்தானத்தையே பார்க்குறாரு. அப்போ உங்களுக்கு மாங்கல்ய யோகம் சூப்பராக இருக்கும். உங்கள் ராசி அதிபதி உங்கள் ராசியே பார்க்குறாரு, அற்புதமாக இருக்கும். அப்போ நான் சொன்ன மாதிரி திருமண தடைகள் விலகும். அதே மாதிரி திருமணம் ஆகிட்டு பிரச்சனையாக குழப்பத்தில் இருக்கிறவங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கும். காதல் விவகாரம் கைக்கூடி வரும். காதல் விவகாரத்தில் இருக்கிறது தடைகள் விலகும். சரிங்களா? அதே சமயத்தில் பார்த்துட்டிங்கன்னா சனி பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறார். அது 4ஆம் இடத்துல எந்த நிலையில் இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறார். கிட்டத்தட்ட சனி பகவான் பொறுத்த வரைக்கும் யார் அப்படின்னா ஒரு போஸ்ட்மேன் மாதிரி, லஞ்சம் வாங்காத கிரகம், நேர்மையான கிரகம். எதை கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ சிந்திக்கவே மாட்டார், அப்படியே கொடுத்துருவார். அதுக்கு தான் நமக்கெல்லாம் சனி பார்த்தா பிடிக்கிறது இல்லை. ஏன்னா அவர் நல்லதாக இருந்தாலும் உடனே கொடுத்துட்றாரு, கெட்டதாக இருந்தாலும் உடனே கொடுத்துட்றாரு. சனி மட்டும் வட்டுறது அவர் எதுவுமே. இப்போ மற்ற கிரகமெல்லாம் ஒரு லஞ்சம் வாங்குற மாதிரி முன்ன பின்ன தான் மாற்றி கொடுப்பாரு. நீ இவரெல்லாம் அப்படி கிடையாது, ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு. நீ நல்லதுங்க, நீங்கள் நல்லது பண்ணால் உங்களுக்கு நல்லதே கொடுப்பாரு, நீங்கள் கெட்டதை பண்ணேன்னா நீங்கள் கெட்டதே கொடுப்பார். அப்போ இன்றைக்கி அர்த்தாஷ்டம சனி நடக்கிறதுனால இது ஒரு கெட்ட நேரம் தான், நான் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் சனியுடைய பார்வை உங்கள் ராசி பார்க்குறாரு. பொதுவாக சனியுடைய பார்வை, இப்போ குரு பார்வை என்ன சொல்லியிருந்தேன், 5 7 9ன்னு சொல்லியிருந்தேன். அப்போ 5ஆம் இடமா பார்த்தீங்கன்னா துலா ராசி பார்க்குறாரு, 7ஆம் இடமா தனுசு ராசி பார்க்குறாரு, 9ஆம் இடமா பார்த்தா கும்பராசி பார்க்குறாரு. சனி பகவான் வந்து மீனத்திலிருந்து 3ஆம் இடமா ரிஷப ராசி பார்க்குறாரு, 7ஆம் இடமா கன்னி ராசி பார்க்குறாரு, 10ஆம் இடமா உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. புரியுதுங்களா? அப்போ குரு 7ஆம் இடமா பார்க்குறாரு, சனி உங்கள் ராசியை 10ஆம் இடமா பார்க்குறாரு. அப்போ இந்த ரெண்டு பார்வை காலம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த இடம் வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, கிரையம் பண்ணுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, ரெண்டாவது தொழில் தொடங்குறது, ஒரு விஷயங்கள் சுப விரயங்கள் பண்ணுறது எல்லாமே இந்த மாதிரி காலகட்டம் தான். நிறைய பேருக்கெல்லாம் பாருங்கள், சொந்த வீடு வாங்கி உக்காரணுன்ற ஆசை இருக்கும், வாங்க முடியாத தடையாயிட்டு இருந்திருக்கும். ஆனால் இதுக்கு மேலே நீங்கள் மண்மனை வாங்குற யோகத்தை கொடுத்துருவார், மண்மனை வாங்குற யோகத்தை கொடுத்துருவாரு. ரெண்டாவது மனையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகும். அதே மாதிரி வந்து கருத்து வேறுபாடெல்லாம் கொஞ்சம் விலகிறதுக்கு ஆரம்பிக்கும். கருத்து வேறுபாடெல்லாம் கொஞ்சம் விலகிடும். புரியுதுங்களா?
மொத்தத்தில் நம்ம எதுக்காக இந்த பிரபஞ்சத்தில் பிறந்தோமோ அதுக்குண்டான வேலைகள் நடக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா இது வரைக்கும் நம்ம வாழ்க்கை ஒரு கிணத்துல போட்ட கல் மாதிரி தான் கிடந்திருக்கும். சாதிக்க முடியாமல், வாழ முடியாமல், வளர முடியாமல் போராடிக்கிட்டு இருந்த ராசி எனக்கு தெரிஞ்சு தனுசு ராசி. இப்போ இவங்களுக்கெல்லாம் பார்த்தா ஒரு நல்ல காலம் பிறந்திருக்குதுன்னே சொல்லுவேன். சனி 7ஆம் இடம், அதாவது வந்து சனி வந்து 10ஆம் இடம், குரு 7ஆம் இடமா பார்க்குறாரு. அது போக ராகு கேதுவுடைய பார்வை பார்த்தா 3 7 11. அப்போ கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகு 3ஆம் இடமும் உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. ராகு போல கொடுப்பார் இல்லை, கேது போல கெடுப்பார் இல்லை. அப்போ ராகு 3ஆம் இடம் உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. கேது உங்கள் ராசி 9ஆம் இடமா பார்க்குறாரு. அற்புதமான காலம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது போல் எல்லா கிரகங்களும் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி நல்லா பார்க்குறாரு. புரியுதுங்களா? அப்போ சாதிக்கக்கூடிய நேரம் தான் இந்த நேரம். ஆனால் இதுக்கு இது வரைக்கும் ஏங்க எனக்கு நேரம் நல்லா இல்லைன்னு பார்த்தீங்கன்னா, சனி வந்து பார்த்தீங்கன்னா பெயர்ச்சி அடைஞ்ச காலம், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வக்கரத்தில் போன காலம். ரெண்டாவது இப்போ வக்கர நிவர்த்தி ஆகிட்டார். இப்போ இந்த நவம்பர் 28 தான் வக்கர நிவர்த்தி அடைஞ்சார். சரிங்களா? அதனால் என்ன அப்படின்னா, அதாவது துணிஞ்சவனுக்கு தூக்கு மேடை கூட பஞ்சு மேதைன்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒரு விஷயத்தை நம்ம வந்து முடியும் அப்படின்ற தன்னம்பிக்கையோட போராடணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த தன்னம்பிக்கையோட போராடக்கூடிய விஷயத்தில் நம்ம வந்து வெளியில் வந்துடலாம். புரியுதுங்களா? அதுக்கு நமக்கு என்ன வேணும்? தன்னம்பிக்கை வேணும். மற்றவங்களோட பலம் எப்பயுமே இருக்காதுங்க. நம்மளோட பலம் நமக்கு இருக்கணும். அந்த பலம் நம்ம ஜாதகத்தில் நமக்கு நல்லா இருக்கா, அது முதல்ல ஒரு தடவை நீங்கள் பார்த்துக்கோங்க. எல்லா ராசிக்காரங்களுக்கும் ஒரே மாதிரி நடக்குமானா நடக்காதுங்க. ஏன்னா ராசி ஒன்றா இருந்தால் கூட, இப்போ தனுசு ராசி ஒன்றா இருந்தாலும் உங்களுக்கு நட்சத்திரமே பாருங்கள், 3 நட்சத்திரம் வருது. அந்த 3 மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், அதாவது வந்து உத்திராட நட்சத்திரம். இப்போ இந்த 3 நட்சத்திரத்துக்கு அதிபதி வெவ்வேறு. அப்போ உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிபதி நல்லா இருக்காங்களா, உங்கள் ராசிக்கு அதிபதி நல்லா இருக்காங்களா, உங்களோட திசா புத்தி நல்லா இருக்கா, உங்களோட கிரக நிலைகள் நல்லா இருக்கா, இது முதல்ல நீங்கள் பார்த்துக்கோங்க. சரிங்களா? கண்டிப்பாக இது உங்களுக்கு நல்லா இருந்ததுன்னா உங்களோட லைஃப்பில் நீங்கள் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நீங்கள் அப்டேட்டே போயிட்டே இருக்கலாம். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் 12 இருக்கிறார். செவ்வாய் 12 இருக்கிறதுனால கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1.5 மாதமாகவே கொஞ்சம் பண தட்டுப்பாடு இருக்கும், கடன் பிரச்சனை இருக்கும். அதாவதுன்றது பணம் இருந்தும் கஷ்டப்படுற மாதிரி, உங்கள் கையில் இல்லாத மாதிரி. உங்களுக்கு பணம் இருக்கும், வெளியில் மாட்டிக்கிட்டு இருக்கும், வருமா வராது, கொடுத்தது வருமா கிடைக்காது. இந்த மாதிரி சூழ்நிலையில் கொஞ்சம் தாமதமாக இருந்தது. இப்போ இந்த மாதம் வந்து பார்த்தா 7 தேதி வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் தடை தான். ஏன்னா 7ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் வீட்டில் தான் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதிக்கு மேலே செவ்வாய் தான் முதல் முதல்ல அடுத்தது உங்கள் வீட்டுக்கு ஃபஸ்ட்டு வராரு இந்த மாதத்தில். இந்த மாதத்தில் பார்த்தா உங்கள் வீட்டில் எந்த கிரகம் கிடையாது, உங்கள் ராசியில் எந்த கிரகம் கிடையாது. 7ஆம் தேதி அன்னைக்கு முதல்ல உங்கள் வீட்டுக்கு செவ்வாய் வராரு. அப்போ அந்த 7 நாட்கள் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். 7 தேதிக்கு மேலே 31 தேதி வரைக்கும் உங்களுக்கு இந்த பணம் சார்ந்த விஷயங்கள் அந்த குழப்பமெல்லாம் கொஞ்சம் விலக ஆரம்பிச்சிடும். கடன் பிரச்சனை விலகிரும், பணம் பிரச்சனை கொஞ்சம் குறையும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ள அந்த பயம் கொஞ்சம் கண்டிப்பாக போயிடும். நம்மளால் முடியும், சாதிப்போம், அந்த எண்ணம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்துடும். என்னாச்சுங்களா? அதே அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சுக்கிரன் 12 இருக்கிறார். அந்த சுக்கிரன் 12 இருந்து அடுத்தது பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதி அந்த சுக்கிரனும் உங்கள் வீட்டுக்கு தான் வரார். 20ஆம் தேதி வரார். அப்போ உங்களுக்கு வந்து 20 தேதி வரைக்கும் சுக்கிரன்னா மனைவி, வண்டி வாகனம், அதாவதுன்றது வண்டி வாகனத்துக்கு தேவையில்லாத செலவுகள் வரும். அவசரப்பட்டு புது வண்டி எடுக்கிறதோ மாற்றுறதோ இப்போ வேண்டாம், இருக்கிறத வச்சு ஓட்டுங்க. அது காராக இருந்தாலும் சரி, வண்டியாக இருந்தாலும் சரி. ஏன்னா சுக்கிரன் 12ஆம் இடத்துல இருக்கிறார். 12ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலும் அதாவது வண்டி வாகனத்துக்கு அதிபதி சுக்கிரன் ஏதோ ஒரு வகையில் குழப்பத்தை கொடுத்துருவார். அவசரப்பட்டுட்டுமோ, பொறுமை எடுத்துருக்கலாமோ, அந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாம் தோணும். ஆனால் உங்களுக்கு அந்த 20 தேதிக்கு மேலே சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்கு வரார். அப்போ தான் வேலை செய்யும். அப்போ தான் உங்களோட மைண்டு ரிலாக்ஸ் ஆகும். அடுத்தது பார்த்துட்டிங்க எப்படின்னா சுக்கிரன் உங்கள் வீட்டுக்கு வந்து உக்காந்துட்டாருன்னா 20 தேதிக்கு மேலே 31 தேதி வரைக்கும் அதை அன்னைக்கு எடுத்துட்டோம், அன்னைக்காக இருந்தால் எடுத்துக்க முடியாது, இவ்வளோ கஷ்டத்தையும் தாண்டி ஏதோ ஒரு நல்லது நடந்திருக்குது அப்படின்ற மாதிரி நாமளே மனசு தேர்த்திக்குவோம். சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு முதல்ல செவ்வாய் 7 தேதி வரைக்கும் கடன் பிரச்சனை இருக்கும். அதுக்கு மேலே உங்கள் வீட்டுக்கு வந்த வாட்டி நல்லது நடக்கும். சரிங்களா? சுக்கிரன் 20 தேதி வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ளார கொஞ்சம் சண்டை, போராட்டம், கருத்து வேறுபாடு, பணப்பிரச்சனை, பணத்தட்டுப்பாடு, குடுக்கல் வாங்கல் லாக் ஆகிடும். அதாவது வந்து வர்றது வராமல் இந்த மாதிரி இருக்கும். 20 தேதிக்கு மேலே ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அதே அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னா புதன் பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிறார். புதன் 11ஆம் இடத்துல இருக்கிறது நல்ல விஷயம்தான். 6 தேதி வரைக்கும் தான் இருக்கிறார். அதுக்கப்புறம் சுக்கிரன் வராரு. சுக்கிரன் வரும்போது என்ன பண்ணுறாரு? பிரிஞ்சவங்களால் அதாவது ஏற்பட்ட சங்கடங்கள் மீண்டும் சேர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. கருத்து வேறுபாடுகள் விலகும். அம்மானால மனைவினால உங்களுக்கு கண்டிப்பாக பேரும் புகழும் நல்லது நடக்கும். அப்போ உங்கள் குடும்பத்துக்குள்ளார மீண்டும் ஒரு சந்தோஷம் வந்து ஏற்படுறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அதுக்கப்புறம் புதன் வராரு. படிப்பு நல்லா இருக்கும், படிப்பு சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கும். அப்போ நீங்கள் வெளிநாடு போகிறதுக்கோ இல்லை படிப்புக்கு அதாவதுன்றது மேல் பதவிக்கோ இல்லை வந்து வேலைக்கோ தொழிலுக்கோ முயற்சி எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த முயற்சி உங்களுக்கு கை கொடுக்கும். எது எப்படியோ தனுசு ராசிக்காரங்களுக்கு நிச்சயமாகவே பார்த்தோன்னா இந்த மாதத்திலே 4 கிரகங்கள் உங்கள் வீட்டில் வந்து உட்காரக்கூடிய காலத்தில் உங்களுடைய வாழ்க்கை இப்படியே சேஞ்ச் ஆகும். சரிங்களா? நல்லதே நடக்கும். ஆனால் கண்டிப்பாக அதுக்கு முன்னாடி நம்ம சுய ஜாதகன்றது ஒன்று இருக்குல்ல, அது முதல்ல ஒரு தடவை பார்த்துக்கிடுங்க. ஏன்னா நமக்கு ஆண்டவன் 1000 வருஷம் கொடுக்கல. ஆண்டவன் 1000 வருஷம் கொடுத்துருந்தா எனக்கு அதெல்லாம் வேண்டாங்க சாமி, நான் ஒரு 50 வருஷம் வாழ்ந்தால் போதும் அப்படி நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் 4 நாள் வாழ்ந்தால் கூட நல்லா தான் வாழணும். ஏன்னா இந்த காலம் எப்படின்னா அரகரான்றவன் அவதி வைக்க போகிறதில்ல, இளவுக்கு ஒருவன் தாலி இருக்க போகிறதில்ல, சொல்கிறவங்க யாரும் வந்து நம்மளை காப்பாற்ற போகிறதில்ல. நாம் நல்லா இருக்கிறோம்னா நாம் தான் கையூனி கரண் போட்டு மேலே எந்திரிக்கணும். அந்த வாய்ப்பு உங்கள் ஜாதகத்தில் இருக்கா முதல்ல அது பார்த்துக்கோங்க. சரிங்களா? சரி நேயர்களே, இதுபோல் காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சொல்ல வர்றது கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். அது போக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க.